அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷவ்வால் பிறை 3 ஹிஜ்ரி 1445, 12 Apr 2024. தலைப்பு: நமது மார்க்கம் எளிமையானது. தலைப்பு: நமது மார்க்கம் எளிமையானது. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் நமது மார்க்கத்தை மிகவும் நீதமான எளிமையான மார்க்கமாக ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த மார்க்கத்தின் ஒவ்வொரு அணுகுமுறையிலும் எளிமையான இலகுவான இறைவனின் கருணையை காட்டும் விதமான அணுகுமுறைகளையே காண இயலும். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். அவனுக்கே முழுவதும் கட்டுப்பட்டு நடங்கள். அவனது வணக்க வழிபாடுகளை தொடர்ந்து நிறைவேற்றி வாருங்கள். அவன் நமக்கு வழங்கிய இந்த மார்க்கத்தை போற்றி புகழுங்கள். அதற்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்கள். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். இந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நேரான வழியில் எங்களை செலுத்திய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகும். இவ்வழியில் அல்லாஹ் எங்களை செலுத்திருக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் இதை அடைந்திருக்கவே மாட்டோம் என்று கூறுவதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான். இதன் மூலம் மிக உயரிய சொர்க்கத்தை பற்றி நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அல்லாஹு தஆலா கூறுகிறான், وَقِيلَ لِلَّذِينَ اتَّقَوْا مَاذَا أَنزَلَ رَبُّكُمْ قَالُوا خَيْرًا لِلَّذِينَ أَحْسَنُوا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةٌ وَلَدَارُ الْآخِرَةِ خَيْرٌ وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ جَنَّاتُ عَدْنٍ يَدْخُلُونَهَا تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ لَهُمْ فِيهَا مَا يَشَاءُونَ كَذَلِكَ يَجْزِي اللَّهُ الْمُتَّقِينَ.
இரையச்சமுடையவர்களை நோக்கி இக்குர்ஆனை குறித்து உங்கள் இறைவன் என்ன இறக்கி வைத்தான் என்று கேட்கப்பட்டால் அதற்கு அவர்கள் நன்மையையே இறக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். ஏனென்றால் நன்மை செய்தவர்களுக்கு இவ்வுலகிலும் நன்மைதான், அவர்களுடைய மறுமையின் வீடும் மிக்க மேலானது. இரையச்சமுடையவர்களின் வீடு எவ்வளவு நேர்த்தியானது! அவ்வீடு என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய சொர்க்கங்களாகும். அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் விரும்பியதெல்லாம் அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். இரையச்சமுடையவர்களுக்கு இவ்வாறே அல்லாஹு கூலி கொடுக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான். தொழுகையாளிகளே, சுபிட்சம் நிறைந்த இந்த பெருநாளின் கொண்டாட்டத்திலிருந்து இன்னும் நாம் விடுபடவில்லை. பெருநாள் தினத்தின் முக்கியத்துவத்தையும் அதில் பொதிந்திருக்கும் உள்ளார்ந்த அர்த்தங்களையும் நன்கு விளங்கிக் கொள்வதற்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பாகும். மேலும் மிகவும் நீதமான எளிமையான நமது மார்க்கத்தின் உட்கூறுகளையும் அதன் மிக அழகிய அணுகுமுறைகளையும் நாம் தற்போது எண்ணி பார்க்க வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஹப்பு தீனி இலல்லாஹில் ஹனீஃபிய்யத்து சமஹா. மார்க்கங்களிலேயே அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமான மார்க்கம் என்பது மிகவும் எளிமையான நீதமான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டித் தந்த இந்த இஸ்லாமிய மார்க்கமாகும். மார்க்கங்களிலேயே அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமான மார்க்கம் என்பது மிகவும் எளிமையான நீதமான மார்க்கமாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நமது இறைவன் ஒரு மார்க்கத்தை தந்து நம்மை கண்ணியமாக வைத்திருக்கிறான். அந்த மார்க்கம் முழுவதிலும் மிக அழகிய அணுகுமுறைகளே உள்ளன. இறை தூதர்களின் இறுதி தூதரை அல்லாஹ் நமக்கு அனுப்பி வைத்துள்ளான். அந்த நபி அகில உலகத்திற்கெல்லாம் ஓர் கருணையாகவே அமைந்திருக்கிறார்கள். எனவே கருணை காட்டுவதுதான் இந்த மார்க்கத்தின் பிரதான முகவரியாக இருக்கிறது. நமது நற்பண்புகளின் தலைமையானதாகவும் இருக்கிறது. நமது சுய மதிப்பீட்டின் தொடக்கமாகவும் இந்த கருணையே இருக்கிறது. இந்த கருணையை நாம் பெரியவர்களிடமும் காட்ட வேண்டும், சிறியவர்களிடமும் காட்ட வேண்டும். ஏழை எளியவர்களையும் இந்த கருணையின் மூலமே நாம் அணுக வேண்டும். இது எப்படி இல்லாமல் ஆகிவிடும்? ஏனெனில் நமது இறைவன் தனது மார்க்க சட்டங்கள் மூலம் கருணையோடும் எளிமையாகவும் நம்மை அணுகுகிறான். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி ஹுவ ஜ்தபாக்கும் வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் முயற்சி செய்ய வேண்டியவாறு முயற்சி செய்யுங்கள். அவனே உங்களை தேர்ந்தெடுத்து மென்மையாக்கி வைத்திருக்கிறான். இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்துவதில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மார்க்கத்தின் ஒவ்வொரு சட்டதிட்டங்களிலும் மிக எளிமையானவற்றையே அவன் கூறுகிறான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர்.
அல்லாஹ் உங்களுக்கு இலகுவான கட்டளையை கொடுக்க விரும்புகிறான், தவிர சிரமத்தை அவன் கொடுக்க விரும்புவதில்லை. அல்லாஹ் உங்களுக்கு இலகுவான சட்டங்களை கட்டளைகளை கொடுக்க விரும்புகிறானே தவிர சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிறார்கள், இன்ன தீன யுஸ்ர் வலை யுஷாத்த தீன அஹதுன் இல்லா கலபஹு. நிச்சயமாக இந்த மார்க்கம் மிகவும் எளிமையானது. நிச்சயமாக இந்த மார்க்கம் மிகவும் எளிமையானது. இந்த மார்க்கத்தை எவரேனும் தம் மீது சிரமமானதாக ஆக்கிக் கொண்டால் அது அவரை மிகைக்காமல் விடாது. எனவே கூடுதலான வழிபாடுகள் உட்பட அனைத்து நற்செயல்களிலும் நடுநிலையையே கடைபிடியுங்கள். இயன்றதை செய்யுங்கள், நற்செய்தி பெறுங்கள். கூடுதல் வழிபாடுகளை உற்சாகத்துடனும் நிரந்தரமாகவும் நிறைவேற்றிட காலையையும் மாலையையும் இரவில் சிறிது நேரத்தையும் துணையாக்கிக் கொள்ளுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கடமையாக்கப்பட்ட வணக்கங்களை நிறைவேற்றுவதில் யாருக்கு பெரும் சிரமம் இருக்கிறதோ அதற்கு ஈடாக அவருக்கு ஷரியத் சட்டம் பரிகாரங்களை தருகிறது, அல்லது அந்த கடமையை நிறைவேற்றுவதில் அவருக்கு சலுகைகளை வழங்குகிறது, அல்லது அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டாம் என்று முழுமையாக தள்ளுபடியும் செய்கிறது. காரணம், இதுவெல்லாம் நமது இறைவனிடமிருந்து நமக்கு கிடைத்த கருணையாகும். அவன் இவ்வாறு கூறுகிறான், இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக இன்ன ஃபதுலஹு கான அலைக கபீரா. ஆனால் உமது இறைவனுடைய அருளின் காரணமாகவே இது உங்களுக்கு அமைய பெற்றுள்ளது. நிச்சயமாக உம்மீது அவனுடைய அருள் மிகப்பெரியதாகவே இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்ற வகையிலேயே ஷரியத் சட்டங்கள் கடமையாகியுள்ளன. அந்தந்த சூழல்களை பொறுத்தும் வலிமையை பொறுத்தும் வசதி வாய்ப்புகள் மற்றும் புற காரணிகளை பொறுத்தும் மிகச் சிறியவராக இருக்கிறாரா அல்லது பெரியவராக இருக்கிறாரா என்பதை பொறுத்தும் உடல் வலிமை மிக்கவரா அல்லது பலகீனமான உடல் அமைப்பை கொண்டவரா என்பதை பொறுத்துமே ஷரியத் சட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் உன்னதமான ஒழுக்கங்களை கொண்டிருப்பது நமது மார்க்கத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்றாகும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம சாலிஹல் அஹ்லாக். நான் நபியாக அனுப்பப்பட்டதெல்லாம் நற்குணங்களை பரிபூர்ணமாக ஆக்கித் தருவதற்காகவே அனுப்பப்பட்டுள்ளேன். நான் நபியாக அனுப்பப்பட்டதெல்லாம் நற்குணங்களை பரிபூர்ணமாக ஆக்கித் தருவதற்காகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நற்குணங்களை பற்றித்தான் நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹும் தமது நபியை பின்வருமாறு புகழ்ந்து கூறுகிறான், வஇன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நிச்சயமாக நபியே நீர் மகத்தான நற்குணமுடையவராகவே இருக்கிறீர் என்று இறைவன் கூறுகிறான். நமது இரத்த வழி உறவினர்களோடும் சொந்த பந்தங்களோடும் நமது பக்கத்து வீட்டில் உள்ளவர்களோடும் நாம் சேர்ந்து இணக்கமாக இருக்க வேண்டும். நமக்கிடையே உள்ள மனக்கசப்புகளை விட்டு ஒழிக்க வேண்டும். பக்கத்து வீட்டில் உள்ளவர்களிடம் மிக அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும். விருந்தினர்களை மிகவும் கௌரவமான முறையில் கண்ணியப்படுத்தி அனுப்ப வேண்டும். நம்மை சுற்றி உள்ளவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நமது சமூகத்தில் சுபிட்சமான தன்மையையும் சலாம் சொல்வதையும் பரவலாக்கி வைக்க வேண்டும். ஏனெனில் நமது மார்க்கம் என்பது அமைதி நிலவும் இஸ்லாம் மார்க்கமாகும். இஸ்லாத்தின் காணிக்கையாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது இருக்கிறது. இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா தத்ஹுலூனல் ஜன்னத ஹத்தா துஅ்மினு வலா துஅ்மினு ஹத்தா தஹாபு அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும் அஃஷுஸ் ஸலாம பைனக்கும். நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ளாதவரை சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளாதவரை நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் அதன் மூலம் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ள முடியும். நீங்கள் ஒரு செயலை செய்தால் அதன் மூலம் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ள முடியும். அந்த செயலை பற்றி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? உங்களுக்கு சலாம் சொல்வதை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் சலாம் சொல்வதை அதிகப்படுத்தி பரப்புங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதில் பொதிந்திருக்கும் அறிவுரைகளை தற்போதைய சூழலில் நம்மால் பின்பற்ற முடியும். ஏனெனில் நாம் தற்போது பெருநாள் கொண்டாட்டத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களாக நாம் இருப்பதற்கும் அவனுடைய படைப்புகளிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கும் உதவி செய்யுமாறு நாம் அவனிடம் மன்றாடி துஆ செய்ய வேண்டும். முஃமின்களே, நீதமான நமது மார்க்கம் பல உள்ளடக்கங்களை கொண்டிருக்கிறது. அவற்றில் மிகவும் முக்கியமானது வணக்க வழிபாடுகளை தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாகும். அதிக நன்மைகளும் பெரும் பாக்கியமும் நிறைந்த ரமலான் மாதம் நம்மை கடந்து சென்றிருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் மிக உண்மையாக அளவற்ற அருளாளனுக்கு கீழ்ப்படிந்து வணக்கங்களில் ஈடுபட்டு வந்தோம். எனவே தற்போது நாம் இந்த பொருள் அடக்கத்தை வருடம் முழுவதும் கடைபிடிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். காலம் முழுவதிலும் இறைவனின் நெருக்கத்தை பெறும் நற்செயல்களில் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகளை பின்பற்றி தொடர்ந்து நாம் நல்ல நல்ல வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சஹாபி பின்வருமாறு அறிவிக்கிறார்கள்.
கைஃப கான அமலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைஃப கான அமலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல் கான யஹுஸ்ஸு ஷையன் மினல் அய்யாமி காலத் லா கான அமலுஹு தீமா. நான் இறை நம்பிக்கையாளர்களின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வணக்க வழிபாடு எவ்வாறு இருந்தது, வணக்க வழிபாட்டுக்காக என்று குறிப்பிட்ட நாட்களை எதையும் ஒதுக்கிக் கொண்டார்களா என்று கேட்டேன். அதற்கு அந்த அம்மையார், இல்லை, அவர்களின் எந்த வணக்க வழிபாடும் நிரந்தரமானதாகவே இருந்தது. அதற்கு அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இல்லை, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எந்த ஒரு வணக்க வழிபாடும் நிரந்தரமானதாகவே இருந்தது என்று கூறினார்கள். மேலும் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மேலும் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள், அஹப்புல் அமலி இலல்லாஹி மா தாவம அலைஹி சாஹிபுஹு வயின் கல். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் ஆண்டில் ஷஅபான் மாதத்தை விட அதிகமாக வேறு எந்த ஒரு மாதத்திலும் நோன்பு நோற்றதில்லை. நற்செயல்களில் உங்களால் இயன்றதையே செய்யுங்கள், நீங்கள் சலிப்படையாத வரை அல்லாஹ் சலிப்படைய மாட்டான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். மேலும் அவர்கள், குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து ஒருவர் செய்து வரும் நற்செயலே அல்லாஹுவிற்கு மிக விருப்பமானதாகும். குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து ஒருவர் செய்து வரும் நற்செயலே அல்லாஹுவிற்கு மிக விருப்பமானதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். யா அல்லாஹ், எங்கள் பொறுப்புணர்ச்சி எதில் மிக அதிகமாக இருக்க வேண்டுமோ அத்தகைய மார்க்க சட்டங்களில் எங்களை நீ சீராக்கி வைப்பாயாக. எங்களுடைய வாழ்வு கட்டமைக்கப்பட்டிருக்கும் இம்மை வாழ்வையும் எங்களுக்கு நீ சீரானதாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் இறுதியாக வந்து சேரும் மறுமை வாழ்வையும் எங்களுக்கு நீ சீரானதாக ஆக்கி வைப்பாயாக. அகில உலகங்களுக்கெல்லாம் இரட்சகனாக திகழ்பவனே, ஒவ்வொரு நற்செயலும் செய்வதற்காக எங்களது ஆயுளை நீ அதிகமாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள், உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அற்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.